வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். ஒரு முக்கியமான தகவல். ஒரு ஒவ்வொரு மாதங்கள்லையும் நம்மளுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கான மூன்று தினங்கள் வருது. அந்த தினங்களை பற்றி இனி வரும் காலங்களில் நம்ம அந்த எந்த நாள் அப்படிங்கிறத குறித்து அந்த நாளை பற்றி டீட்டெயில் சொல்ல போகிறோம். அதுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான முதல்ல இது வந்திருக்கு. இப்போ இந்த மாதத்துலேருந்து நம்ம இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நவகிரகங்களையும் வணங்கி பஞ்சபூதங்களையும் வணங்கி இறை வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டயம் கைகூடும் நிமணர் அருள் கந்தசஷ்டி கவசந்தன அமரர் இடைதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே தரண்யே தியங்கௌரி நாராயணி நமோஸ்துதே. என்னுடைய குருநாதர் சித்தர் சிவப்பிரகாசம் சுவாமிகளை வணங்கி நவகிரகங்கள் பஞ்சபூதங்களை வணங்கி நாம் நாம் செய்த கர்மா, நம்மளுடைய தந்தை செய்த கர்மா, நம்மளுடைய தாத்தா செய்த கர்மா, இது அந்த மூன்று கர்மாவையும் குறைக்கிறதுக்கு உண்டான, குறைக்க தான் முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும். அதுக்குண்டான ஒரு சின்ன பரிகாரம் இது வந்து மாதத்தில் மூன்று நாட்கள் வரும். அந்த ஒவ்வொரு நாளும் அதுக்குண்டான நாட்களை நான் முன்னாடியே உங்களுக்கு டேட்டு இது பண்ணி வாட் இதில் வீடியோவாக போட்டுறேன். அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோங்கிறத முதல்ல பார்க்கணும். நமக்கு என்ன திசை நடக்குதுங்கிறத பார்க்கணும். என்ன புத்தி நடக்குதுங்கிறத பார்க்கணும். இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு உங்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சி விநாயகர் கோயில், அது வந்து அரச மரத்துக்கு அடியில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. அந்த விநாயகருக்கு ஒரு ஏழு விளக்கு போடணும். புது விளக்காக வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஏழு விளக்கு வந்து போடணும். அந்த விளக்கில் வந்து விளக்க எண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நெய்யோ இதெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. விளக்கெண்ணெய் தான் ஊற்றணும்.
ஒரு ஏழு முறை வந்து இடமிருந்து வலமாக வந்து வலம் வரணும் விநாயகரை விளக்கு போட்டுட்டு. அப்புறம் உங்களுடைய த உங்களுடைய திசை திசா புத்தி என்னங்கிறத பார்த்துட்டு, என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த திசைக்குண்டான உதாரணத்துக்கு குரு தசை நடக்குது அப்படின்னா பதினேழு வருஷம் அந்த மாதிரி குரு தசை. இப்போ சனி தசை அப்படின்னா ஒரு பத்தொம்போது, அந்த மாதிரி சொத்துக்களை வந்து விநாயகரை சுற்றணும். இந்த விஷயம் பண்ணோம் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் நிகழுது. இது ஒரு சிலருக்கு பண்ணி நல்ல சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்கு முதல்ல நீங்கள் உங்களுடைய திசை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு தான் இதை வந்து பண்ண முடியும். இந்த மாதத்துக்கு உண்டான டேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடணும். முடிச்சுட்டு முடிஞ்சால் பிள்ளையாருக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமோ ஏதாவது ஒன்று வந்து பண்ணலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய திசை புத்தி என்னங்கிறத பார்த்துட்டு என்னம்மா என்ன திசைங்கிறத பார்த்துட்டு எத்தனை தடவை சுற்றணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக வந்து சொல்லிடுறோம். இந்த மாதத்தில் வர இந்த டேட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மாதத்தில் மூணு நாள் தான் வரும். இந்த மாதம் இந்த டேட்டில் வருது. இதை வந்து பயன்படுத்திக்கிட்டால் நிறைய விதமான இது இந்த மாதிரி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம தொழில் தடையோ தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். முதல் விஷயம் தான், தடைகள் விலக ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இது வந்து அரச மரத்து அடியில் இருக்க பிள்ளையாரால் மட்டுமே முடியும். ஸோ இதை பயன்படுத்திக்கங்க. நம்மளுடைய செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.